நான் இப்படித்தான் ஆகிட்டேனான்னு எப்பவாவது நீங்க உங்களையே கேட்டிருக்கீங்களா? வயசாக ஆக நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். நம்ம உடம்புல வர்ற மாற்றங்கள், வேகம் குறைவது, நாம செஞ்ச சில தப்புகளை பத்தி நினைச்சு பாப்போம். இப்போ கூட என என்னால நேசிக்க முடியுமான்னு கூட தோணும். ஆனா இந்த வயசுல புத்தரோட போதனைகள் ஒரு உண்மைய மெதுவா சொல்லும். சுய அன்புங்கிறது இளமை, அழகு, சாதனை இதையெல்லாம் பொறுத்ததில்ல. அது வயசாகும்போது போயிடாது. ஞானமும் இரக்கமும் இருந்தா அது இன்னும் ஆழமாகி பிரகாசமா மாறும். இந்த வீடியோல புத்தரோட வழியில சுய அன்பை எப்படி புரிஞ்சுக்கலான்னு பார்க்க போறோம். பழைய வருத்தங்களை எப்படி விடணும், நம்மை நாமே எப்படி திட்டுறத குறைக்கணும், நிலையாமையை ஏத்துக்கணும், மறுபடியும் உயிரோடு இருக்கிற சந்தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு ஒவ்வொன்னா பார்க்க போறோம். முதுமைங்கிறது ஒன்னும் சரிவில்ல, அது ஒரு புனிதமான அழைப்பு. நீங்க எப்பவுமே அன்புக்கு தகுதியானவங்க தான். நம்ம வாழ்க்கையோட கண்ணாடி. புத்தர் முதல்ல சொன்னது நிலையாமைதான். அதாவது எல்லாம் உருவாகும், மாறும், அப்புறம் போயிடும். இந்த உண்மையை ஏத்துக்கல்லேனா நமக்கு துன்பம் வரும். ஆனா ஏத்துக்கிட்டா விடுதலை கிடைக்கும். இளமையா இருக்கும்போது நிலையாமைங்கிறது ரொம்ப தூரமா தெரியும். ஆனா வயசாகும்போது அது உண்மைன்னு புரிஞ்சிரும். சுருக்கங்கள் வரும், பலம் குறையும், அன்பானவங்க பிரிஞ்சு போவாங்க. இதெல்லாம் வாழ்க்கையோட நிலையற்ற தன்மைய நமக்கு ஞாபகப்படுத்தும். நிறைய பேர் இந்த மாற்றத்தை எதிர்க்கிறாங்க, இளமைய கெட்டியா பிடிச்சுக்கிறாங்க, அடுத்து என்ன நடக்குமோன்னு பயப்படுறாங்க. ஆனா இந்த எதிர்ப்பு துன்பத்தை இன்னும் அதிகமாக்கும். புத்தரோட பாதை நிலையாமைய வேற மாதிரி பார்க்க சொல்லுது. அது ஒரு எதிரி இல்ல, மாறாக இந்த நிமிஷம் எவ்வளவு விலைமதிப்பானதுன்னு காட்டுற ஒரு கண்ணாடி. வாழ்க்கை நிலையற்றதுங்கிறதால அது ரொம்ப முக்கியமானது. இந்த உடம்பு நமக்கு எப்பவுமே இருக்காதுங்கிறதால அதை விமர்சிக்காம மென்மையா பாத்துக்கணும். வயசானப்புறம் உங்களை நேசிக்கிறதுன்னா இந்த நிலையாமைக்கு பணிவா தலைவணங்குறது தான். நான் முன்னாடி இருந்ததை விட இப்போ கம்மியாகிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் வாழ்க்கையோட ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சுருக்கமும் நரை முடியும் மெதுவான அடியும் தோல்வி இல்ல. அது நீங்க இந்த நிமிஷம் உயிரோட இருக்கீங்கன்னு சொல்றது. நிலையாமையோட சண்டை போடுறத விட்டுட்டு அதோட சேர்ந்து பாயும்போது உங்களை நீங்களே நேசிக்கிறது இயல்பா நடக்கும். அது போனதை பிடிச்சுக்கிறது இல்ல, இப்போ இருக்கிறத ரசிக்கிறது. வருத்தத்தோட பாரம். வருஷங்கள் அதிகமாக ஆக நினைவுகளும் கூடும். சிலது சந்தோஷமா இருக்கும், சிலது வலியா இருக்கும். வயசான நிறைய பேர் வருத்தத்தோட பாரத்தை உணர்றாங்க. சொல்லாத வார்த்தைகள், செஞ்ச தப்புகள், தவறவிட்ட வாய்ப்புகள். இந்த வருத்தங்கள் நீ தோத்துட்ட, நீ தகுதியற்றவன்னு மெதுவா சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா பௌத்தம் இத வேற மாதிரி பார்க்க சொல்லுது. புத்தர் நிறைவ பத்தி சொல்லல, விழிப்புணர்வ பத்தி தான் சொன்னாரு. ஒவ்வொரு நிமிஷமும் பலி நிறைஞ்ச நிமிஷம் கூட இரக்கத்துக்கும் ஞானத்துக்கும் எரிபொருளா மாறும். இத யோசிச்சு பாருங்க.
உங்க கடந்த காலத்தை நீங்க குற்ற உணர்ச்சியோட மட்டும் பாத்தீங்கன்னா காயங்கள் தான் தெரியும். ஆனா இரக்கத்தோட பாத்தீங்கன்னா அதே காயங்கள் ஆசிரியர்களா மாறும். உங்கள ஒரு காலத்துல நுருங்கடிச்ச சோகம் உங்க இதயத்தை மென்மையாக்கி இருக்கலாம். ஒரு காலத்துல உங்கள சங்கடப்படுத்தின தப்புகள் உங்களுக்கு பணிவை கத்துக் கொடுத்திருக்கலாம். ஒரு காலத்துல உங்கள வலிச்ச தோல்விகள் மத்தவங்களுக்கு மென்மையா வழிகாட்ட உங்கள தயார்படுத்தியிருக்கலாம். வயசான அப்புறம் சுய அன்பு வேணும்னா இந்த மாற்றம் அவசியம். குற்ற உணர்ச்சியிலிருந்து இரக்கத்துக்கு, வருத்தத்திலிருந்து ஞானத்துக்கு. வருத்தம் வரும்போது உங்க கையை இதயத்துல வச்சு, இதிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன், இது என் இரக்கத்தை எப்படி அதிகமாக்குச்சுன்னு கேளுங்க. இப்படி பார்த்தா வருத்தங்கிறது ஒரு பாரம் இல்ல, ஒரு வழி. விழிப்புணர்வோட அதை எதிர்கொண்டா கடந்த காலம் நம்மள கட்ட முடியாதுன்னு புத்தரோட பாதை காட்டுது. ஒவ்வொரு மூச்சும் ஒரு புது ஆரம்பம். ஒவ்வொரு நாளும் நம்மள நாம புதுசா நேசிக்க ஒரு வாய்ப்பு. நம்மள நாமே இரக்கமா பார்க்கிறது. புத்தர் போதனைகள்ல சுய அன்புக்கு முக்கியமானது இரக்கம். ஆனா நம்மள நிறைய பேர் மத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுற மாதிரி நமக்கு நாமே இரக்கம் காட்ட மாட்டோம். ஒரு நண்பரோட தப்ப மன்னிப்போம், கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம். ஆனா நம்மளோட கஷ்டத்துக்கு வரும்போது நம்மள நாமே கடுமையா திட்டிக்கிறோம். வயசான அப்புறம் இந்த பழக்கம் ரொம்ப மோசமா இருக்கும். நான் இன்னும் நிறைய செஞ்சிருக்கணும், நான் இதை விட நல்லா இருந்திருக்கணும், நான் போதுமானவன் இல்லன்னு சொல்லுவோம். இந்த எண்ணங்கள் நம்மள நாமே விமர்சிக்கிற சிறைய உருவாக்கும். ஆனா புத்தர் இரக்கம் நம்மளையும் சேர்த்து தான் இருக்கணும்னு சொல்றார். ஏன்? ஏன்னா நாமளும் ஒரு பாதையில தான் இருக்கோம், நாமளும் கஷ்டப்படுறோம். நமக்கு நாமே இரக்கத்தை மறுத்தா நம்ம மனிதத்தன்மையோட உண்மைய மறுக்கிற மாதிரி. ஒரு நண்பன் கிட்ட நீங்க எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட பேசி பாருங்க. அந்த நண்பன் கண்ணீரோட வந்து நான் தோத்துட்டேன், எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொன்னா நீங்க திட்டுவீங்களா? இல்ல, அவங்க கைய பிடிச்சு நீ நிறைய தாங்கிக்கிட்ட, நீ இன்னும் இங்கதான் இருக்க, நீ அன்புக்கு தகுதியானவன்னு மெதுவா சொல்லுவீங்களா? இதுதான் சுய இரக்க பயிற்சி. இது ஒன்னும் சுயநலம் இல்ல, சாக்கு போக்கு சொல்றதில்ல. வெறுமனே உங்களோட துன்பத்தை புரிஞ்சுக்கிட்டு கடுமையா இல்லாம இரக்கத்தோட பதிலளிக்கிறது. சுய இரக்கத்தை வளர்க்க சில வழிகள் இருக்கு. கடுமையான உள்பேச்சுகளை நிறுத்திட்டு மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. நான் ரொம்ப வயசாகிவிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் ஞானத்தோட முதிர்ச்சியாகிட்டேன்னு சொல்லுங்க. வருத்தம் அல்லது வலி வரும்போது உங்க கைய மெதுவா இதயத்துல வச்சு மூச்சு விடுங்க. இந்த உடல் அசைவு மனதை மென்மையாக்கி பாதுகாப்பு உணர்த்தும். அமைதியா உட்கார்ந்து நான் அமைதியா இருக்கணும், நான் என் மேல இரக்கமா இருக்கணும், நான் கஷ்டத்துல இருந்து விடுபடணும்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. காலப்போக்குல இந்த பயிற்சிகள் மனதை மாத்திடும். கடுமையான குரல் மென்மையாகும். அந்த மென்மையில சுய அன்பு வேரூன்றும். இரக்கம்ங்கிறது உங்களை சரிப்படுத்துறதில்ல, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை ஏத்துக்கிறது. சுருக்கங்கள், வருத்தங்கள் எல்லாத்தையும் சேர்த்து. நீங்க சுய இரக்கத்தை பயிற்சி செய்யும்போது வயசாகிறது ஒரு தண்டனை இல்ல, முன்னாடி இருந்ததை விட உங்களை ஆழமா நேசிக்க ஒரு அழைப்புன்னு புரிஞ்சுப்பீங்க.
அமைதியும் தனிமையும் நண்பர்களாகும். நிறைய பேருக்கு வயசாக ஆக வாழ்க்கை அமைதியாகும். பிள்ளைகள் வீட்டை விட்டு போவாங்க, வேலை குறைஞ்சிரும், நண்பர்கள் உறவினர்கள் இருந்து போகலாம். சத்தம், பேச்சு, வேலையா இருந்த நாட்கள் இப்போ அமைதியா இருக்கும். சிலருக்கு இந்த மாற்றம் ரொம்ப கஷ்டமா பயமா கூட இருக்கும். தனிமைங்கிறது ஒரு விருந்தாளி மாதிரி வந்துரும். ஆனா புத்தரோட போதனைகள்ல அமைதியும் தனிமையும் எதிரிகள் இல்ல, அவங்க ஆசிரியர்கள், நண்பர்கள். புத்தரே தனிமையத்தான் தேடினாரு. அவர் பெரும்பாலும் காடுகளுக்கும் மலைகளுக்கும் அமைதியான இடங்களுக்கும் போய் தியானம் செய்வாரு. அந்த அமைதியில தான் சத்தமான வாழ்க்கையில பார்க்க முடியாத உண்மைகளை அவர் உணர்ந்தார். வாழ்க்கை அமைதியாகும்போது அது ஒரு இழப்பு இல்ல, அது அதே அமைதிக்கு ஒரு புனிதமான திரும்புதலாக இருக்கலாம். தனிமை நமக்கு கேட்க ஒரு இடத்தை கொடுக்குது. பரபரப்பான வாழ்க்கையில நாம எப்பவும் வேலை, உறவுகள், பொறுப்புகள்னு வெளியில இழுக்கப்பட்டுட்டே இருப்போம். ஆனா வெளியுலகம் அமைதியாகும்போது உள்ளுக்குள்ள இருக்கிற குரல் கேட்கும். உங்க இதயத்தோட நுட்பமான அசைவுகள், ஏக்கங்கள், துக்கங்கள், சந்தோஷங்கள், நன்றியுணர்வு இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும். இந்த செவிமடுத்தல் தான் சுய அன்போட விதை. உங்களை ஆழமா புரிஞ்சுக்கிட்டா உங்களை முழுசா நேசிக்க முடியும். ஆனா நிறைய பேரு தனிமைய தனிமையின் உணர்வோட குழப்பிட்டு அது எதிர்க்கிறாங்க. தனிமை என்ன சொல்லும்னா, மத்தவங்க இங்க இல்லங்கறதால நான் தனியா இருக்கேன்னு. ஆனா தனிமை என்ன சொல்லும்னா, நான் முழுசா இருக்கேன், இந்த முழுமையில என்னால ஓய்வெடுக்க முடியும்னு. இந்த வேறுபாடு பார்வையில தான் இருக்கு. தனிமை எதை மிஸ் பண்றமோ அதுல கவனம் செலுத்துது. தனிமை என்ன இருக்குன்னு காட்டுது.
இந்த மாற்றத்தை கொண்டு வர விழிப்புணர்வு பயிற்சி செய்யலாம். அமைதியா உட்கார்ந்து உங்க ரூம்ல இல்லனா தோட்டத்துல உங்க மூச்சோட ஏற்ற இறக்கத்தை, வெளியில பறவைகளோட சத்தத்தை, உங்க தோள் மேல படுற சூரிய ஒளியோட வெப்பத்தை சும்மா கவனிக்கலாம். அமைதியா இருந்தும் வாழ்க்கை உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்குன்னு புரிஞ்சுப்பீங்க. பூமி, வானம், உடம்பு எல்லாம் உயிருள்ளவை, எல்லாம் இணைஞ்சிருக்கு. இத நீங்க பார்த்தா தனிமைங்கிறது ஒரு வெற்றிடம் இல்ல, ஒரு இருப்பு. உங்க தனிமைய மதிக்க சில எளிய சடங்குகளை செய்யலாம். தியானத்துக்கு முன்னாடி ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தலாம். ஒரு கப் டீய மெதுவா குடிச்சு முழுசா ரசிக்கலாம். ஒரு கவிதை அல்லது பாடல் உங்களுக்கே சத்தமா வாசிக்கலாம். இந்த சின்ன சின்ன வேலைகள் வெறுமையை புனிதமாக்கும். தனிமைங்கிறது ஒரு வெற்றிடம் இல்ல, உங்க ஆன்மா சுவாசிக்கிற ஒரு இடம்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். ஒரு அமைதியான மனம் தெளிவான தண்ணி மாதிரி. அது அசைவில்லாம இருக்கும்போது அதோட ஆழம் தெரியும்னு புத்தர் சொன்னார். அமைதியும் தனிமையும் அந்த அசைவில்லாமையை கொடுக்குது. அது உங்க சொந்த மனதை தெளிவாக பார்க்க உங்களை அனுமதிக்குது. சந்தோஷங்கள், பயங்கள், வருத்தங்கள், நம்பிக்கைகள் எல்லாமே. சில சமயம் நீங்க பார்க்கிறது சங்கடமா இருக்கும். பழைய நினைவுகள் வரும், ஆறாத காயங்கள் தெரியும். ஆனா இதுவும் ஒரு பரிசுதான். தனிமையில எதுவும் மறைக்கப்படாது. தெளிவாக பார்க்கும்போது மென்மையடைய, மன்னிக்க, விடுவிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒவ்வொரு அமைதியான நேரத்தையும் டிவி, சத்தம், முடிவில்லாத வேலைன்னு திசை திருப்புறத விட்டுட்டு அமைதியோட உட்கார்ந்து பாருங்க. முதல்ல அது வெறுமையான ரூம் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஆனா போக போக அந்த அமைதியில ஒரு மென்மையான இருப்பு, உங்களை அணைத்துக் கொள்ற ஒரு பரந்த தன்மைய உணர்வீங்க.
அந்த இருப்பு தான் உங்க விழித்தெழுந்த இதயம். வயசானப்புறம் உங்களை நேசிக்கிறதுனா அமைதியோட சமாதானமா போறதுதான். தனிமைய தனிமைன்னு பார்க்காம வாழ்க்கையோட ஆழமான நெருக்கம்னு பார்க்கிறதுதான். ஏன்னா அமைதியில நீங்க எப்பவுமே தனியா இல்லைன்னு உணர்வீங்க. மரங்களோட மூச்சு விடுவீங்க, மலைகளோட ஓய்வெடுப்பீங்க, நதிகளோட பாய்வீங்க. முழு பிரபஞ்சமும் உங்க கூட தான் இருக்கு. இந்த வழியில அமைதியும் தனிமையும் நண்பர்களாகும். அவை உங்க மகிழ்ச்சியை எடுத்துக்காது, ஆழமாக்கும். மத்தவங்கள்ட்ட இருந்து உங்களை பிரிக்காது, மாறாக இருப்புங்கிற பரந்த தன்மையில உங்களை திறக்கும். அந்த அணைப்புல சுய அன்பு இளமையோட சத்தத்துல ஒருபோதும் மலர முடியாத ஒரு வழியில மலரும். எல்லாத்தோடையும் நாம இணைஞ்சிருக்கோம். வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல நிறைய பேர் தனிமையா இருக்கிற மாதிரி உணருவாங்க. நண்பர்கள் இறந்து போகலாம், குடும்பங்கள் தொலைவுல இருக்கலாம், உலகம் உங்களை விட்டுட்டு வேகமா போயிட்ட மாதிரி தோணும். இப்படிப்பட்ட நேரத்துல தனிமை உணர்றது ரொம்ப ஈஸி. உங்க வாழ்க்கை சின்னதா முக்கியமில்லாததா மாறிட்ட மாதிரி தோணும். ஆனா பௌத்தம் ஒரு முக்கியமான போதனைய கொடுக்குது. எந்த ஒரு சுயமும் தனியா இல்ல. ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு நொடியும் ஒரு பெரிய வலையில பின்னி இருக்கு. இத நாம தெளிவா பார்த்தா தனிமை உறவா மாறும். உங்க மூச்ச பத்தி யோசிச்சு பாருங்க. நீங்க உள்ள இழுக்கிற ஒவ்வொரு மூச்சும் மரங்கள் கிட்ட இருந்து வர்றது. அவங்க சூரிய ஒளிய ஆக்சிஜனா மாத்துறாங்க. அவங்க இல்லன்னா நீங்க வாழ முடியாது. நீங்க வெளியிடுற ஒவ்வொரு மூச்சையும் தாவரங்கள் உள்ளிழுத்து அவங்க வாழ்க்கைக்கு பயன்படுத்துறாங்க. இந்த மூச்சிலேயே நீங்க உலகத்தோட நெருக்கமா இருக்கீங்க. இல்லன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாக்க பத்தி யோசிங்க. ஒரு கிண்ணம் சாதம் வெறும் சாதம் மட்டும் இல்ல. அது வயல்களுக்கு தண்ணி பாய்ச்சின மழை, விதைக்கு ஊட்டம் கொடுத்த மண், தானியத்தை பக்குவப்படுத்தின சூரியன், விவசாயியோட பொறுமையான உழைப்பு, அத அறுவடை செஞ்சு கொண்டு வந்து சமைச்ச கைகள். விழிப்புணர்வோட சாப்பிடும்போது நீங்க தனியா இல்லைன்னு தெரியும். எண்ணற்ற உயிர்கள் உங்களை ஆதரிக்கிறாங்க.
எல்லா விஷயங்களும் எண்ணற்ற சூழ்நிலைகளை பொறுத்து தான் உருவாகுதுன்னு புத்தர் இந்த உண்மைய சொன்னார். எதுவும் தனியா இல்ல. ஒரு பூ, மழை, மண், சூரிய ஒளி, தேனீக்கள் மற்றும் நிறைய விஷயங்கள் இருந்தா மட்டும்தான் பூக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை ஒரு தனி நிகழ்வு இல்ல, அது எண்ணற்ற சூழ்நிலைகளோட ஒரு மலர்தல். இத பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சா சுய அன்பு வேற அர்த்தம் கொடுக்கும். அது உங்களோட அகங்காரத்தை அதிகப்படுத்துறதில்ல, உங்க இருப்பு புனிதமானதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். ஏன்னா அது வாழ்க்கையோட பிரிக்க முடியாத ஒரு பகுதி. சந்தையில ஒரு அந்நியரை பார்த்து நீங்க சிரிச்சா அவங்க மனசு அந்த நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். ஒரு குழந்தைகிட்ட பொறுமையா இருந்தா அந்த மென்மை அவங்க மத்தவங்கள நடத்துற விதத்துல கூட வரலாம். நீங்க அமைதியா இருக்கிறது, ஒரு நல்ல வார்த்தை சொல்றது கூட இருப்புங்கிற பெரிய வலையில ஒரு ஊட்டம். உங்க செயல்களோட முழு தாக்கமும் உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. ஆனா அது தண்ணியில வர்ற அலைகள் மாதிரி நீங்க பார்க்காத வாழ்க்கைய கூட தொடும். இந்த உண்மை வயசான அப்புறம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் அவங்க வேலை முடிஞ்சப்பறம், பிள்ளைகள் வளர்ந்தப்பறம், உடம்பு குறைஞ்சப்பறம் அவங்க பங்களிப்பு முடிஞ்சு போச்சுன்னு பயப்படுறாங்க. ஆனா எல்லாத்தோடையும் இணைஞ்சிருக்கோன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு இரக்கமான செயலும் இன்னும் முக்கியமானதுன்னு தெரியும். சும்மா உயிரோட இருக்கிறதே இருப்புங்கிற பெரிய நடனத்துல ஒரு பங்குதான். இந்த உணர்வை ஆழப்படுத்த பௌத்தர்கள் சொல்ற இணைஞ்சிருத்தல் தியானத்தை பயிற்சி செய்யலாம். அமைதியா உட்கார்ந்து யோசிங்க. இந்த மூச்சுல நான் மரங்களோட பரிச உள்ள இழுக்கிறேன். இந்த உடம்புல நான் என் பெற்றோர், என் முன்னோர்கள், என் ஆசிரியர்களோட அன்பை சுமக்கிறேன். இந்த மனசுல எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாரோட ஞானத்தையும் சுமக்கிறேன். இந்த சிரிப்புல நான் உலகத்துக்கு அமைதிய கொடுக்கறேன். இந்த சிந்தனையில உட்கார்ந்திருக்கும் போது உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள எல்லைகள் எப்படி மென்மையாகுதுன்னு பாருங்க. நீங்க வெறும் நீங்க மட்டும் இல்ல, நீங்க மழையும் பூமியும் சூரியனும் விவசாயியும் ஆசிரியரும் பெற்றோரும் கூட. உங்க வாழ்க்கை எண்ணற்ற உயிர்களோட ஒரு வெளிப்பாடு. நீங்க தனியா இல்ல, நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு கூட்டம். இப்படி நீங்க பார்த்தா வயசாகிறது ஒரு சுருக்கமா இல்லாம ஒரு விரிவா தெரியும். உங்க கதை ஒரு பெரிய காலமற்ற கதையோட ஒரு பகுதி. உங்க கைகள் சுருக்கமா இருக்கலாம், ஆனா அந்த கைகள் பல தலைமுறைகளோட தொடுதல முன்னோக்கி எடுத்துட்டு போயிருக்கு. உங்க குரல் மென்மையா இருக்கலாம், ஆனா அதுல முன்னோர்களோட எதிரொலிகள் இருக்கு. உங்க உடம்பு மெதுவா இருக்கலாம், ஆனா அது உங்களை எப்பவும் சுமந்துகிட்டு இருக்கிற பூமியோட தாளத்துல நகருது. இந்த வெளிச்சத்துல சுய அன்பு ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்ல, ஆனா ஒரு படைப்பு. உங்கள பொறுமையா, மென்மையா, இரக்கமா பாத்துக்கும் போது நீங்க வாழ்க்கையோட முழு வலையையும் பலப்படுத்துறீங்க. உங்க சொந்த இதயத்தை நீங்க பாத்துக்கும் போது நீங்க அமைதிய வெளியிடுறீங்க. அதனால தான் புத்தர் தனக்காக மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் அன்பான இரக்க தியானத்தை கத்துக் கொடுத்தார். உங்களை நேசிக்கிறது, மத்தவங்கள நேசிக்கிறது ரெண்டும் தனித்த செயல்கள் இல்ல, அது ரெண்டும் ஒண்ணுதான். அதனால வயசான அப்புறம் நீங்க சின்னதா, முக்கியமில்லாததா, மறக்கப்பட்டதா உணர்ந்தீங்கன்னா இந்த போதனைக்கு திரும்புங்க. உங்க கைய இதயத்துல வச்சு, இந்த வாழ்க்கை தனிப்பட்டது இல்ல, என் இருப்பு முழுமைக்கு சொந்தமானது, நான் எடுக்கிற ஒவ்வொரு மூச்சும் பெரிய நல்லிணக்கத்தோட ஒரு பகுதின்னு சொல்லுங்க. அந்த உண்மை சூரிய ஒளி மண்ணுல இறங்குற மாதிரி உள்ள போகட்டும். தனிமையோட அமைதியில எல்லாத்தோடையும் இணைஞ்சிருக்கோங்கிற எண்ணத்துல உங்களுக்கு ஆழமான சொந்தம் கிடைக்கும். அந்த சொந்தத்துல சுய அன்பு தானா வரும்.
ஞானமா வளர்றது. வாழ்க்கை பருவங்கள் கடந்து போகும்போது ஒன்னு மெதுவா நடக்கும். அனுபவம், யோசனை, கஷ்டம் இதெல்லாம் ஒரு விதமான ஞானமா மாறும். பௌத்தத்துல இதுக்கு முதிர்ச்சின்னு பேரு. இந்த முதிர்ச்சி திடீர்னு நடக்காது. அது கிளையில மெதுவா இனிக்கும் பழம் மாதிரி சூரியன், மழை, புயல், அமைதி எல்லாத்தாலையும் வளர்க்கப்படுது. வயசான அப்புறம் வர்ற ஞானம் புத்திசாலித்தனம் இல்ல, அது வாழ்ந்த ஞானம். சோகத்தை எப்படி சமாளிக்கிறது, சந்தோஷத்தை எப்படி பிடிச்சுக்காம ரசிக்கிறது, செயல்பட வேண்டிய அவசியம் இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு தெரியும். கஷ்டத்தோட காரணத்தை தெளிவா பார்த்து மென்மையான இரக்கத்தோட பதிலளிக்கிறது.
இளமையில பிரச்சனைகளை சரி பண்ணவோ தகுதிய நிரூபிக்கவும் துடிப்பாங்க. ஆனா முதிர்ந்த ஞானம் கேட்க, காத்திருக்க, கவனத்தோட செயல்பட கத்துக்கிடும். இந்த முதிர்ச்சி எப்படி வருது? முதல்ல கவனம் மூலமா. வாழ்க்கையில சின்ன சின்ன உதவிகளை கவனிச்சது, உறவுகளை பார்த்தது, தப்பிலிருந்து கத்துக்கிட்டது, இதிலிருந்து ஞானம்ங்கிற மூலப்பொருள் சேரும். கவனம்ங்கிறது நம்ம மனத உடம்ப கவனிச்சு அனுபவத்தை கத்துக்க அனுமதிக்கிற ஒரு சின்ன பயிற்சி. பல வருஷங்களா இந்த பயிற்சி ஒரு கிணத்துல மழை சேர்ற மாதிரி சேரும். கிணறு ஆழமாகும். அதிலிருந்து வாழ்க்கைக்கான தெளிவான பதில் வரும். ரெண்டாவது, முதிர்ச்சிக்கு நேர்மையான யோசனை வேணும். இது ஒன்னும் கடுமையான சுய விமர்சனம் இல்ல, கவனத்தோட பாக்கறது. நீங்க எடுத்த முடிவுகளை திரும்பி பாருங்க, தண்டிக்க இல்ல, புரிஞ்சுக்க. நான் ஏன் அப்படி நடந்துகிட்டேன், அந்த முடிவால என்ன ஆச்சு, அது பயம், ஏக்கம், அன்ப பத்தி என்ன கத்து கொடுத்துச்சின்னு யோசிங்க. யோசனை இரக்கத்தோட சேர்ந்தா கடந்த காலம் ஒரு சிறை இல்ல, ஒரு பள்ளிக்கூடமா மாறும். நீங்க அறுவடை செய்யற பாடங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். மூணாவது, முதிர்ச்சி சின்ன சின்ன வேலைகள்ல பயிற்சி செய்யப்படுது. ஞானம் தினமும் செய்யற சின்ன வேலைகள்ல பயிற்சி செய்யப்படுது. குழப்பமா இருக்கிற அண்டை வீட்டார்கிட்ட பொறுமையா இருக்கிறது, ஒரு குழந்தையோட கதைய முழுசா கேக்குறது, ஒரு மாதிரி குத்துற பழைய நினைவை மன்னிக்கிறது. இந்த சின்ன வேலைகள் மனத பழக்குது. இந்த பழக்கங்கள் இரக்கத்தையும் சமநிலையையும் வழக்கமா மாத்திடும். முதிர்ந்த ஞானத்துல ஒரு அமைதியான பணிவும் இருக்கு. காலம் போகும்போது நமக்கு நிறைய தெரியாதுன்னு தெரியும். அனுபவம் நிச்சயங்கிறது பெரும்பாலும் கரைஞ்சிரும்னு கத்துக் கொடுக்குது. பணிவு மதிப்ப குறைக்காது, அது அதை விடுவிக்கும். நீங்க இனி சரியா இருக்கணும்னு நினைக்காத போது உங்களால அமைதியா இருக்க முடியும். நீங்க இனி பாராட்ட எதிர்பார்க்காத போது மத்தவங்களுக்கு உதவியா இருக்க முடியும். இந்த பணிவு உண்மையான உறவுக்கு மனதை திறக்கும்.
உங்க வாழ்க்கையில முதிர்ச்சியை அதிகமாக்க சில வழிகள் இருக்கு. தினமும் பத்து நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து குற்ற உணர்ச்சி இல்லாம அன்னைக்கு நடந்ததை யோசிச்சு பாருங்க. தினமும் காலையில மூணு சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அப்புறம் இரக்கமான செயலை பயிற்சி செய்யுங்க. தினமும் ஒரு சின்ன உதவி செய்யுங்க. இன்னொரு பயிற்சி மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது. ஒரு கதை, ஒரு பாடம், ஒரு கேட்கிற காதை கொடுங்க. ஞானம் அதை கொடுக்கும்போது பலமாகும். ஒரு கடைசி மென்மையான உண்மை இருக்கு. ஞானமா முதிர்ச்சி அடையும் போது முக்கியத்துவம் மாறும். முன்னாடி முக்கியமா இருந்த ஆசைகள் குறையும். நிறைய வேணும்னு இருந்த அவசரம் குறைஞ்சு இப்போ இருக்கிறத வச்சு திருப்தி கிடைக்கும். சாதாரண விஷயங்கள்ல நாம சந்தோஷத்தை கண்டுபிடிப்போம். ஒரு கப் டீ, மழையோட சத்தம், பழைய கடிதம்னு. இது ஒன்னும் விரக்தி இல்ல, இது ஆழ்ந்த பாராட்டு. நீங்க பயிற்சி செய்யும்போது உங்களை நீங்க பொறுமையா பாத்துக்கோங்க. முதிர்ச்சிய அவசரப்படுத்த முடியாது. அது பொறுமையான கவனம், நல்ல யோசனை, பணிவான செயல், நிலையான இருப்பு இதிலிருந்து தான் வளரும். இப்போ உங்க கைய உங்க இதயத்துல வச்சு மூணு தடவை மெதுவா மூச்சு விடுங்க. ஒவ்வொரு மூச்சுலையும் கேட்க, கத்துக்க, இரக்கமா இருக்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. அந்த சின்ன உறுதிமொழியில ஞானம் அதோட விதைய நடும். வயசானப்புறம் ஞானமா இருக்கிறதுனா மத்தவங்களுக்கு ஒரு வாழும் கண்ணாடி மாதிரி இருக்கிறது.
பிரசங்கம் பண்றதுனால இல்ல, நீங்க நடக்கிற விதத்துல, அமைதியா, கவனமா, நல்ல மனசோட. உங்க வாழ்க்கை அப்படியே மத்தவங்களுக்கு ஒரு பாடமா மாறும். இதுதான் முதிர்ந்த இதயம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. ஒரு பிரசங்கம் இல்ல, ஆனா இளையவங்களுக்கு தைரியம் கொடுக்கிற, களைப்படைஞ்சவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற ஒரு நிலையான இருப்பு. அதனால நீங்க வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல போகும்போது இதை யோசிங்க. வருஷங்கள் உங்ககிட்ட எதையும் எடுத்துக்கல. அவங்க உங்களுக்கு மாத்துறதுக்கான ஒரு பொருளை கொடுத்திருக்காங்க. உங்க சோகம், சந்தோஷம், தப்புகள் மற்றும் பொறுமை எல்லாமே ஞானத்தோட உரம். அத நல்லா பாத்துக்கோங்க. அப்போ அறுவடை ஒரு அமைதியான பிரகாசமான வாழ்க்கையில இருக்கும். நாம இந்த சிந்தனைய முடிக்கும்போது வயசாகிறது ஒன்னும் மங்கி போறதில்ல, அது ஒரு மலர்தல். உங்க வயசு உங்களை மென்மையாகவும் ஞானமாகவும் ஆக்கியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மெதுவா நடங்க. ஒவ்வொரு மூச்சும் நீங்க வயசானதால குறைஞ்சவர் இல்ல, இரக்கத்துல, பொறுமையில, சின்ன சின்ன உதவிகள்ல அதிகமா இருக்கீங்கன்னு ஞாபகப்படுத்தட்டும். வருத்தங்களை மெதுவா பிடிச்சுக்கோங்க. உங்க வடுக்களை மதிங்க. உங்க வாழ்க்கை அமைதியான உதாரணத்தால மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கட்டும். உங்க சொந்த இதயத்தை நீங்க பாத்துக்கிட்டா நீங்க உலகத்தை பாத்துக்கிட்ட மாதிரி. உங்க கதை முக்கியமானதுங்கிற எளிய உண்மையில ஓய்வெடுங்க. நீங்க எப்பவுமே மென்மையான அமைதியை கண்டறிவீங்க.